கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்களை எல்லாரையும் இயேசுவை தேடி என்ற இந்த பாட்காஸ்டுக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். February twenty three two thousand twenty த்ரீயின் Dhevanodu Malyutham என்ற தலைப்பின் கீழாக நம்ம பார்க்கலாம். இந்த மல்யுத்தம் தேவனோடு அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு பைபிள் ஸ்டோரி ஒன்று ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாக்கோபை குறித்து நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்திருக்கும். ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். எனக்கு நைட்டில் தூக்கம் வராமல், இரவு தூக்கம் வராமல் யோசித்து கொண்டே படுக்கையில் அப்படியே புரண்டு புரண்டு படுத்து கொண்டு இருந்தேன். ஏன்னா குடும்பத்தில் ஒரு வியாதியின் காரணமாக அதற்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு தூக்கம் வராம தவித்து கொண்டிருந்தேன். கடைசியாக தேவனே, எனக்கு இந்த மாதிரி வியாதியின் சூழ்நிலையில இருக்க பிடிக்கல, ஆனா நான் உங்களை நம்புறேன். ஏன்னா இந்த பிரச்சனைய தனியாக என் பலத்துல சமாளிக்க முடியாது, நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய நிம்மதி, அமைதி. இது பைபிள்ல சொல்லப்பட்டுள்ள யாக்கோபின் கதை மாதிரி தெரியுதா? அவர் ஒவ்வொரு பிரச்சனையிலும் திட்டமிட்டு ஆம், மற்றவர்களை பயன்படுத்தி, அதாவது சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தான் முன்னேறதற்கு இந்த மாதிரி வழிகளை அவர் கையாண்டார்னு பாக்குறோம். ஒரு இரவும் தேவனோடு தனியாக போராடும் வரைக்கும் அவருடைய வழிகள் இப்படிதான் இருந்தது. நீண்ட இரவின் அமைதியான நேரத்தில் யாக்கோபு தனது மதிப்பிற்குரிய அனைத்திற்காகவும் மல்யுத்தம் செய்தார். தேவனோடு போராடினார். அவர் போராட்டத்தை கைவிட மறுத்து விட்டார். இறுதியாக சோர்ந்து போய் ஒருபோதும் தேவனை கட்டுப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்து கொண்டார். அவரது ஆசை, அவருடைய விருப்பம் உடைந்தது. அவருடைய தொடை சந்தை தொட்டார். அதனால அவருடைய எலும்பு இடம் நகர்ந்தது. அவரது பெயர் மாற்றப்பட்டது. மேலும் அவர் புதிய மனிதனானார். உங்க வாழ்க்கையிலும் நீங்க ஏதாவது சூழ்நிலைய உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறீங்களா? தேவனோடு தனியாக நேரம் செலவழிக்க வேண்டிய தருணம் உங்களுக்கு வந்துவிட்டது. உங்களுடைய விருப்பத்தை தேவனிடம் ஒப்பு கொடுத்து விடுங்கள். இப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, ஒருவேளை இதை கேட்டுட்டு இருக்கிற யாருடைய வாழ்க்கையிலையாவது அவங்க அவங்க பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல, வியாதிகள்ல தனியாக தன்னுடைய சுயபலத்துல போராடி கொண்டிருப்பாங்கன்னா அவங்களுடைய அந்த காரியங்களை உம்மிடத்துல ஒப்படைத்து விடவும், உங்களுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கவும், தாங்க அதை கண்ட்ரோல் பண்ணணும், தன்னுடைய சுயபலத்தால அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ளணும்னு போராடாதபடிக்கு உம்மிடத்துல அதை சரண்டர் பண்ணிவிடத்தக்கதான கிருபைகளை கொடுங்கப்பா. இயேசுவன் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த குறுஞ்செய்தியை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன். இது நான்சி டிமாஸ் வால்கமுத் என்பவருடைய revive our hearts revive our hearts dot காமிலிருந்து எடுக்கப்பட்டது. Thank you. God bless you.